அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள். யா முகல்லிபல் குலுப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின்பால் நிலைபெறச் செய்வாயாக. சலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், உத்தம தோழர்கள், அவர்கள் காட்டிய வழியில் வாழ்ந்த வாழும் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. குர்ஆனிய பெண்கள் என்ற தலைப்பில் அல் குர்ஆன் வசனங்கள் அருளப்பட காரணமாக அமைந்த சில நபி தோழியர்களின் வரலாற்றை இந்த பதிவில் சுருக்கமாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முழுமையாக இந்த பதிவை பார்த்து மற்றவர்களுக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பார்க்கக்கூடிய முதல் நபி தோழியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமத்துவம் கேட்ட உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா. இவர்களை பற்றின ஒரு வரலாற்று சுருக்கம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அன்னை உம்மு ஸலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆரம்ப கால இஸ்லாமியர்களில் முக்கியமானவர் ஆவார். ஹபஷா, மதீனா ஆகிய இரு ஹிஜ்ரத்களிலும் பங்கு கொண்டவர். இஸ்லாத்திற்காக பல தியாகங்கள் செய்தவர். தன் பாசத்திற்குரிய கணவர், நேசத்திற்குரிய பாலகனை எல்லாம் பிரிந்தவர். இவரது கணவர் அபு சலமாவும் ஒரு தியாகியாவார். பத்ரு போர்க்களத்தில் பங்கு கொண்டவர். ஜிஹாதில் ஏற்பட்ட காயங்களால் மரணத்தை தழுவியவர். அத்தோடு இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பால்குடி சகோதரரும் ஆவார். அபு சலமா மரணித்த பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமாவை மணமுடித்தார்கள். முஆவியா பின் யசீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி வரை வாழ்ந்த அன்னை அவர்கள்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியரில் இறுதியில் மரணித்தவர்களாவார்கள். மார்க்க சட்ட நுணுக்கங்களை அறிந்த நபி தோழியர்களில் முக்கியமானவராக இவர் மூலம் நிறைய நபிமொழிகள் நமக்கு கிடைத்துள்ளன. இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தக்வா களத்திலும் உறுதுணையாக இருந்தவர்கள். ஹுதைபியா உடன்படிக்கையின் போது நபி தோழியர்களை வழி நடத்துவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆலோசனை வழங்கி ஒத்துழைப்பும் தந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இவர் பைஅத்துர் ரில்வானிலும் பங்கு கொண்டவர் ஆவார். சுப்ஹானல்லாஹ். இவர் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, அல் குர்ஆனில் ஆண்கள் பற்றி பிரஸ்தாபிக்கப்படுவது போல் பெண்களாகிய எங்களை பற்றி கூறப்படுவதில்லையே, அது ஏன் என்று கேட்டார்கள். இந்த கேள்விக்கு நேரடியாக நபி அவர்கள் அப்போது பதில் எதுவும் கூறவில்லை. நான் தலைவாரி கொண்டிருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் ஏறினார்கள். நான் தலைமுடியை பின்னிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை செவியேற்க தயாராகினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரில் இருந்து பேசத் துவங்கினார்கள். அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை கேட்பதற்காக என் காதுகளை மஸ்ஜிதின் ஈத்த ஓலையோடு ஒட்டினாற்போல் வைத்திருந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மக்களே, இதோ அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, நிச்சயமாக முஸ்லிமான ஆண்களும் முஸ்லிமான பெண்களும், முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும், அல்லாஹ்வுக்கு வழிபடும் ஆண்களும் வழிபடும் பெண்களும், உண்மை பேசும் ஆண்களும் உண்மை பேசும் பெண்களும், பொறுமையுள்ள ஆண்களும் பொறுமையுள்ள பெண்களும், அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கும் ஆண்களும் அஞ்சி நடக்கும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் தர்மம் செய்யும் பெண்களும், நோன்பு வைக்கும் ஆண்களும் நோன்பு வைக்கும் பெண்களும், கற்பை பாதுகாத்து கொள்ளும் ஆண்களும் அதை பாதுகாத்து கொள்ளும் பெண்களும், அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யும் ஆண்களும் அதிகமாக திக்ரு செய்யும் பெண்களும் ஆகிய இவர்களுக்கு மன்னிப்பையும் மகத்தான நற்கூலியையும் அல்லாஹ் சித்தம் செய்து வைத்துள்ளான் என்ற வசனத்தை ஓதி காட்டினார்கள். இவ்வகையில் உம்மு சலமாவின் வேண்டுகோளுக்கு அல்லாஹ் பதிலளித்துள்ளதை காணலாம். சுப்ஹானல்லாஹ். நபி UmmuSalama ரலியல்லாஹு அன்ஹா கேட்ட கேள்விக்கு பதில் தருமாறு அல்லாஹ்வே என்ன பண்ணுறான், 33வது அத்தியாயத்தில் 35வது வசனத்தை இறக்கி அல்லாஹ் பதில் கூறுகிறான். சுப்ஹானல்லாஹ். அரபு மொழியின் தனித்தன்மை. இவ்விடத்தில் அரபு மொழியில் விசேஷமான தனித்தன்மை பற்றி சற்று புரிந்து கொள்வது நல்லது. இல்லை என்றால் குர்ஆன் பெண்களை புறக்கணித்ததா என்ற பயம் நமக்கு வரும். அரபு அல்லாத மொழிகளில் ஏவல் விலக்கல் செய்யும் பொழுது ஆண்பால் பெண்பால் அப்படின்றது மாறுபடாது. உதாரணமாக போ என்ற ஏவல் வார்த்தையை ஆணை பார்த்தும் கூறலாம், பெண்ணை பார்த்தும் பயன்படுத்தலாம். இவ்வாறே போங்கள் என்ற பதத்தையும் பயன்படுத்தலாம். வா என்ற கட்டளையை ஆண் பெண் இருவருக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் அரபியில் போ என்பதற்கு ஆண் பெண் இருவருக்கும் ஒரே சொல்லை பயன்படுத்த முடியாது. இவ்வகையில் தொழுங்கள், நோன்பு பிடியுங்கள் என்ற ஏவல் செய்யும் போதோ, மதுபானம் குடிக்காதீர்கள், கொலை செய்யாதீர்கள் என்று தடுப்பதற்கோ ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனி வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அது சாத்தியமற்றதாகும். எனவே ஏவல் விலக்கல்கள் ஆண்பால் சொல்லில் மட்டுமே பயன்படுத்தப்பட்டன. எனினும் அது பெண்களையும் உள்ளடக்கும். மற்ற சில இடங்களில் ஆண் பெண் என்று தெளிவாக வேறுபடுத்தி கூறப்பட்டிருக்கும். உதாரணமாக மூன்றாவது அத்தியாயத்தில் 195வது வசனம், 4ல் 124வது வசனம், 16வது அத்தியாயத்தில் 97வது வசனம், 40வது அத்தியாயத்தில் 40வது வசனம், 33வது அத்தியாயத்தில் 36வது வசனம், 24வது அத்தியாயத்தில் 2வது வசனம், 5வது அத்தியாயத்தில் 38வது வசனம் போன்ற வசனங்களை நாம் இதற்கு உதாரணமாக கூறலாம். எனினும் பொதுவாக ஆண்பாலில் ஏவல் விலக்கல்கள் இடப்படுவது அன்னை உம்மு சலமாவுக்கு ஐயத்தை ஏற்படுத்தியது, அதாவது பயத்தை ஏற்படுத்துது. அதன் அடிப்படையிலேயே அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அரபு மொழியில் ஏதேனும் ஒரு பாலில்தான் விஷயங்களை கூற முடியும் என்றாலும் இந்த சாதாரண பெண்ணின் கேள்விக்கு அல்லாஹ் மதிப்பளித்து அல் குர்ஆன் வசனத்தை அருளியுள்ளான். இது பெண்ணின் வேண்டுதலுக்கு அல் குர்ஆன் அளித்த மகத்தான ஒரு மதிப்பை விளக்குகின்றது அப்படின்றத சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு முஸ்லீமாக இருத்தல். அடுத்தது ரெண்டாவது விஷயம் முஃமினாக இருத்தல். அப்புறம் அல்லாஹ்வை வழிபடுதல். நான்காவது உண்மை பேசுதல். ஐந்தாவது பொறுமையை கை கொள்ளல். ஆறாவது அல்லாஹ்வை அஞ்சி நடத்தல். ஏழாவது தர்மம் செய்தல். எட்டாவது நோன்பு நோற்றல். ஒன்பதாவது கற்பை காத்தல். 10வது அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்தல் ஆகிய 10 பண்புகளுடைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் பாவ மன்னிப்பையும் மகத்தான மறுமை பேற்றையும் தயார் பண்ணியுள்ளதாக மேற்கூறப்பட்ட வசனத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு இப்போ நம்ம படித்த அந்த வசனத்தில் வந்து 10 விஷயங்களை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கான். ஸோ இது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். ஸோ இப்படிப்பட்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் மாபெரும் ஒரு சொர்க்கத்தை ரெடி பண்ணி வச்சுருக்கேன், தயார் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத தான் அந்த வசனத்தில் சொல்லி காமிக்கிறான். இந்த பண்புகளை குறித்து மிகச் சுருக்கமாக நம்ம விளங்கிக்கிறது இந்த இடத்துல வந்து அவசியமாக இருக்குது. ஸோ இந்த 10 விஷயங்களை பற்றி நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்ப்போம். இங்கு முதலாவதாக மறுமை பேற்றை அடைவதாயின் அவர் ஆணாயினும் பெண்ணாயினும் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு விஷயமே முஸ்லீமான ஆண்களும் முஸ்லீமான பெண்களும் அப்படின்றத தான் அல்லாஹ் குறிப்பிடுறான். அப்போ ரெண்டாவது விஷயம், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மகத்தான மறுமை பேரும் மஹ்பிரத் எனும் பாவ மன்னிப்பும், மகஃபிரத் அப்படின்றது பாவ மன்னிப்பு, பாவ மன்னிப்பும் உள்ளன என்றும் கூறப்படுகிறது. ஸோ இப்போ அடுத்தது இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் முஸ்லீம், முஃமின் என்ற இந்த இரு பண்புகளிலும் அந்தஸ்தில் கூடிய நிலை எதுவென்பதில் அபிப்பிராயம் பேதம் உள்ளது. இன்னைக்கு இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் வந்து முஸ்லீம், முஃமின் இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் நிறைய வேறுபட்ட கருத்துக்கள் வந்து நிலவுது. ஸோ முஸ்லீம்னா என்ன, முஃமின்னா என்ன, இதில் எது உயர்ந்தது, எது சிறந்தது அப்படின்ற கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம விளக்கும் விதமாக இந்த இரண்டையும் வேறுபடுத்தி பார்க்க முடியாத வகையில் ஒன்று மற்றொன்றுக்குள் பின்னி பிணைந்திருப்பதாக கூறுகின்றனர். ஏனெனில் ஈமான் இல்லாமல் இஸ்லாம் இல்லை, இஸ்லாம் இல்லாது ஈமான் இல்லை என்று இதற்கு காரணம் சொல்லலாம். ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித தோற்றத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஈமான் என்றால் என்னவென வினவியதற்கு, ஈமான் என்றால் அல்லாஹ்வையும் அவனது மலக்குகளையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் மறுமை நாளையும் அல்லாஹ்வின் நிர்ணயத்தில் கலா கதிரில், அதாவது விதி, நன்மையும் தீமையும் அவன் புறத்திலிருந்தே வருகின்றன என்பதையும் நீ நம்புவதாகும் என்று கூறினார்கள். அதாவது ஈமான் அப்படின்றது நம்பிக்கை. ஸோ நம்பிக்கை அப்படின்றது நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள் மார்க்கத்தில் எத்தனை இருக்குது? 6 விஷயங்கள் இருக்குது. அந்த 6 விஷயங்களை பற்றி தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதன் பின் இஸ்லாம் என்றால் என்ன அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கேட்குறாங்க. அதற்கு என்ன சொல்கிறாங்க? அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய வேறு நாயன் யாரும் இல்லை, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனது அடியாரும் திருத்தூதரும் ஆவார்கள் என்று நீ சாட்சி சொல்லுவதும், தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுத்து ரமலானின் நோன்பு நோற்று வசதி வாய்ப்பிருந்தால் ஹஜ்ஜி செய்வதும் ஆகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த இடத்துல நம்ம ஈமான்னா என்ன அப்படின்றதுக்கும் விளக்கம் பார்த்துட்டோம். அதே மாதிரி இஸ்லாம்னா என்ன அப்படின்றதுக்கும் நம்ம விளக்கம் பார்த்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இங்கே ஈமான் என்பது நம்பிக்கை சார்ந்ததாகவும் இஸ்லாம் என்பது வந்து நடத்தை சார்ந்ததாகவும் நமக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கு, வேறுபாடு காட்டப்பட்டிருக்கு. பொதுவாக இஸ்லாம் அப்படின்றது முஸ்லீம், ஈமான் அப்படின்றது முஃமின் என்ற வார்த்தைகள் இரண்டும் இணைத்து ஒரே இடத்தில் பயன்படுத்தப்பட்டால் அங்கே ஒவ்வொன்றுக்கும் முறையே நடத்தை, நம்பிக்கை சார்ந்த விஷயத்தை குறிப்பதாக நம்ம என்ன பண்ணணும், பொருள் கொள்ள வேண்டும். இவ்விரு விஷயங்களிலும் தனித்தனியாக பயன்படுத்தப்பட்டால் இது ஒரு சொல் இரு அர்த்தத்தையும் தருவதாக கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, ஸோ ஈமான்னா என்ன, இஸ்லாம்னா என்ன அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ முஸ்லீம் முஃமின் ரெண்டுமே வந்து நமக்கு என்னது, ஒன்று தான். முஸ்லீமாவும் இருக்கணும், முஃமினாகவும் இருக்கணும். ஸோ அப்படி தான் ஈமான் அப்படின்றது என்னது, நம்பிக்கை சார்ந்த விஷயம். நம்ம அல்லாஹ்வை பார்க்கல, மலக்குமார்களை பார்க்கல அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணுறோம், முழுமையாக அந்த விஷயங்களை நம்ம நம்பிக்கை கொள்கிறோம், அதுதான். அதே மாதிரி இஸ்லாம் அப்படின்னா என்ன, இஸ்லாம் அப்படின்றது ஒரு 5 சட்டத்திட்டங்களுக்குள்ளே வரையறுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும், அதை நம்ம நடைமுறையில் கொண்டு வரணும். ஸோ இது ரெண்டும் சேர்ந்தது தான் அந்த முஸ்லீம் முஃமின் அப்படின்றதுக்கான விளக்கம் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்தது மூன்றாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படும் ஆண்களும் பெண்களும் இந்த பாக்கியத்திற்குரியவர்களாக கூறப்படுகின்றனர். இவர்களது தமது வாழ்வை முழுமையாக அல்லாஹ்வின் வழிகாட்டலுக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது மூன்றாவது விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படும் ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேரையுமே சொல்கிறாங்க. ஸோ அல்லாஹ்விற்கு கட்டுப்படுதல் அப்படின்றது வாய் அளவில் மட்டும் இல்லை, அல்லாஹ் சொன்ன சட்ட திட்டங்களை பேணி நம்ம நடைமுறையில் ஒழுங்கான முறையில் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், மறுமையில் அந்த சொர்க்கத்தின் பாக்கியத்தை தயார்படுத்தி வச்சுருக்கேன் அப்படின்றத அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். அடுத்தது நான்காவது விஷயம், உண்மை பேசும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ அப்போ உண்மை பேசும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சுவனத்தை கொடுப்பதாக அல்லாஹ் வாக்களிக்கின்றான். சிலர் எதற்கெடுத்தாலும் பொய் பேசக்கூடியவங்களாக இருக்காங்க. பொய் நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்குது. பொய் பேசுவோர் மீது ஷைத்தான் ஆதிக்கம் வந்து செலுத்துகிறான். உண்மை சுவனத்திற்கு வழிகாட்டும் என்பதை முஸ்லீம் போன்ற ஹதீஸ்கள் மூலம் நாம் அறிந்திருக்கின்றோம். ஸோ உண்மை அப்படின்றது சுவனத்திற்கு கொண்டு செல்லும், பொய் அப்படின்றது நரகத்திற்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல ஹதீஸ் தகவல்களை நம்ம படிச்சிருப்போம். அடுத்ததாக ஐந்தாவது விஷயம், பொறுமை எனும் பண்பு பற்றி இங்கே சொல்லப்படுது. அல்லாஹ்வின் ஏவல் விலக்கல்களை பேணி நடக்கும்போது ஏற்படும் இன்ப துன்பங்களையும் நஷ்டங்களையும் அல்லாஹ்வின் சோதனைகளையும் நம்ம என்ன பண்ணணும், தாங்கி கொள்ள வேண்டும். அதாவது பொறுமை. இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட நம்ம இல்லாத ஒரு பண்பாக என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொறுமை அப்படின்றது தான். அல்லாஹ் பல இடத்துல வந்து சொல்லுவான். ஸோ தொழுகையோடு சேர்த்து நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் தான் நீங்கள் வந்து அல்லாஹ்விடத்துல உதவி தேடுங்க அப்படின்றது தான் அல்லாஹ் சொல்லுவான். நீங்கள் தொழுதுகிட்டே இருங்க, தொழுது என்கிட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருங்க, அதே சேம் டைம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பொறுமையை கொண்டு காத்திருங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் அளிக்கக்கூடியவனாக இருக்கேன் அப்படின்றது தான் அல்லாஹ் சொல்கிறான். ஸோ அப்போ நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நம்ம சட்டத்திட்டங்களை வந்து நம்ம பேணி வாழும்பொழுது நமக்கு நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு என்ன வரும், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாமே வரதான் செய்யும். அப்படி வரும்பொழுதும் நீங்கள் என்ன பண்ணணும், பொறுமையை மேற்கொண்டு அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான கூலியை நீங்கள் பெறுவீங்க அப்படின்றது தான் அல்லாஹ் சொல்கிறான். அடுத்தது ஆறாவதாக அல்லாஹ் என்ன சொல்கிறான், மறைவாகவும் வெளிப்படையாகவும் அல்லாஹ்வை அஞ்சி நடத்தல் பற்றி கூறப்படுது. ஓகேவா? அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி நம்ம என்ன பண்ணணும், அஞ்சி நடக்கணும். பூமியில் வாழும்போது அல்லாஹ்வை நாம் பார்த்து கொண்டிருப்பது போல் நம்ம என்ன பண்ணணும், அல்லாஹ் நம்மை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு உணர்வை வந்து நம்ம கொண்டு வரணும். ஏன்னா அப்போ தான் நாம் அவனை பார்க்காவிட்டாலும் அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் அப்படின்ற ஒரு பண்பை கொண்டு வந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அல்லாஹ்வே அஞ்சி நடக்கிறோம் அப்படின்றதே இது தெரியும் இல்லையா? இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு வீட்டில் இருக்கோம், நம்ம யாருமே இல்லை, நம்ம தப்பு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து நினைக்க தோணினாலும் அந்த இடத்துல யார் இருக்கா, நம்ம கூட ரெண்டாவது ஆளாக யார் இருக்கா, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டு இருக்கின்றான் அப்படின்ற ஒரு உணர்வு மனசுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண மாட்டோம், தப்பு செய்ய மாட்டோம். ஸோ அப்போ அல்லாஹ்வை என்ன பண்ணணும், வெளிப்படையாகவும் மறைவாகவும் அஞ்சு நடந்தீங்க அப்படின்னா சொர்க்கத்தில் அல்லாஹ் மாபெரும் ஒரு சிறப்பை வச்சுருக்கேன் அப்படின்றத அல்லாஹ் சொல்கிறான். அடுத்தது ஏழாவதாக என்ன சொல்கிறான், தர்மம் செய்யும் பண்புடையராக இருத்தல் வேண்டும் அப்படின்றது இங்கே உணர்த்தப்படுது. இது பாவங்களுக்கும் பரிகாரமாக இருக்கும் அப்படின்றது அல்லாஹ் சொல்கிறான். ஸோ தர்மம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, இப்போ நம்ம பழமொழிகள்லாம் நம்ம நிறைய கேட்டிருப்போம். அதாவது தர்மம் தலை காக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க, தக்க சமயத்தில் உயிர் காக்கும் அப்படின்ற பழமொழிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதான். பேரிச்சம்பழம் துண்டை நீங்கள் சிறிதளவு கொடுத்தேனும் உங்களை நரகத்தில் இருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு தான் அல்லாஹ் ரசூல்லா வந்து ஒரு ஹதீஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ பெண்களே நீங்கள் அதிகமாக சதக்கா கொடுக்கவங்களா இருங்க அப்படின்றதையும் நமக்கு வந்து முன்மொழிஞ்சிருப்பாங்க இல்லையா? அப்போ தர்மம் கொடுக்கக்கூடிய மக்களாக நம்ம என்ன பண்ணணும், அந்த பண்பையும் நம்ம இடத்துல கொண்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது மறுமையில் அல்லாஹ்வின் நிழலில் நிழல் பெறும் பாக்கியத்தை பெற்றுத்தரும் என்பதை நம்ம பல ஹதீஸில், அதாவது அர்ஷின் நிழல், அல்லாஹ்வுடைய அர்ஷின், அதாவது மறுமை நாளில் எந்த ஒரு நிழலும் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்க நேரத்தில் அல்லாஹ் வந்து தன்னுடைய அர்ஷின் நிழலை கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். அந்த யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7 கேட்டகரி உடையவங்களுக்கு அர்ஷின் நிழலை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ அதில் ஒரு விஷயமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சதக்கா அப்படின்ற ஒரு பண்பு இருக்குது. ஸோ அதுக்கும் அல்லாஹ் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, உங்களுடைய வலது கரத்தில் கொடுக்கக்கூடிய தர்மம் இடது கைக்கு தெரியாமல் நீங்கள் கொடுக்க வேண்டும், அப்படிப்பட்ட தர்மத்திற்கு அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழல் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம புகாரி ஹதீஸில் நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? தெரியாதவங்க இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த பதிவும் போடுவோம். அர்ஷி நிழல் பெறும் 7 கூட்டத்தினர்ன்றதை நம்ம இன்ஷா அல்லாஹ் போடுவோம். ஸோ இப்போ அதில் ஒரு கேட்டகரி என்ன அப்படின்னா தர்மம் செய்யக்கூடியவங்களுக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடியதாக சதக்கா இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் என்ன பண்ணும், முடிஞ்ச அளவுக்கு அதிக அதிகமாக சதக்கா கூடிய மக்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் இருப்போம். ஓகே, அடுத்ததாவது எட்டாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோன்பு நோற்றல். ரமலான் மாத நோன்பை நோற்பதுடன் ஒவ்வொரு மாதமும் 3 நோன்பு நோற்போர் இந்த அந்தஸ்தை அடைந்து கொள்வர் என்று சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள் அப்படின்ற தப்சீர் இப்னு கசீரில் வந்து இந்த ஹதீஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க சொல்லி அல்லாஹ் வந்து நமக்கு கட்டளை விதிச்சிருக்கான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதோடு சேர்த்து ஒவ்வொரு மாதமும் 3 நோன்பு, அதாவது மாதத்தில் பிறை 13, 14, 15 வைக்கக்கூடிய அந்த நோன்பு அப்படின்றது சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதையும் நம்ம வந்து நோக்கக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஆக்கி அருள் புரியணும். ஆமீன். அடுத்ததாக ஒன்பதாவது விஷயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பொழுக்கத்துடன் வாழ வேண்டும் என்று இந்த வசனத்தில் கூறப்படுது. அதாவது ஆணுக்கும் கற்பு உண்டு, அதே மாதிரி பெண்களுக்கும் கற்பு உண்டு. ஆண்களும் பெண்களும் கற்பொழுக்கத்துடன் வாழ வேண்டும். பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். பெண்கள் ஆண்களின் பாலியல் உணர்வுகளை தூண்டும் வண்ணம் மெல்லிய இறுக்கமான உடலின் பாகங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஆடைகளை அணிந்து அந்நியர் முன்னிலையில் செல்ல கூடாது. தனது மேனியை மினுக்கேற்றி அதை காட்சி பொருளாக ஆக்கக்கூடாது. ஆண்களுடன் உரையாட நேரிட்டால் அவர்களது உள்ளத்தில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தும் வண்ணம் குலைந்து குலைந்து பேசக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய மார்க்கம் அப்படின்றது சொல்லி கொடுக்குது. ஸோ இதன் அடிப்படையில் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கற்பொழுக்கம் அப்படின்றது நல்ல முறையில் பேணப்படும். அடுத்ததாவது பத்தாவது விஷயம் அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்தல் பற்றி கூறப்படுது.
ஒவ்வொரு செயல்களையும் செய்யும் போதும் ஓதுவதற்கென உள்ள துவாக்களை ஓதுவது, தொழுகை முடித்த பின் படுக்கைக்கு செல்லும் பொழுது காலை மாலை செய்ய வேண்டிய திக்ருகளை செய்தல், அல்லாஹ்வை நினைவூட்டும் மஜ்லிஸுகளில் பங்கு கொள்ளுதல், இது போன்ற விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இதுதான் என்னது, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. குறிப்பாக இந்த பண்பை பெறுவதற்கு ஒரு அறிவிப்பு வழிகாட்டுகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் இரவில் மனைவியை எழுப்பி அவ்விருவரும் 2 ரக்காத்துகள் தொழுவார்களாயின் அவ்விருவரும் அன்றைய இரவில் அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்த ஆண்கள், திக்ரு செய்த பெண்கள் என்ற பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனை அறிவிப்பவர் அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஹதீஸ் அபுதாவூத் நசையி கிதாபில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்க, ஸோ அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்தல் அப்படின்றது இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம சொல்கிறோம். ஸோ 5 வேளை தொழுவுறது, அதிகமாக இது கடமையான தொழுகைக்கு அப்புறம் துவா செய்கிறது, திக்ரு ஓதிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி மஜ்லிஸ்ன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ அது பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கணவன் இரவில் மனைவியை எழுப்பி அவ்விருவரும் 2 ரக்காத்துகள், அதாவது தஹஜ்ஜத்தை இந்த இடத்துல முன்வைக்கிறாங்க. ஸோ 2 பேருமே எந்திரிச்சு தொழுவக்கூடிய அந்த 2 பேருமே, அதாவது ஆணும் இருக்காங்க, கணவன் ஆணு, மனைவி வந்து பெண் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ அதிகமாக திக்ரு செஞ்ச நன்மையை அந்த ஆணும் பெண்ணும் அடைவார், அந்த பட்டியலில் வந்து இவங்க சேர்ந்து விடுவார்கள் அப்படின்றத ரசூலுல்லாஹ் வந்து சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கும் அல்லாஹ் வந்து அருள் புரியணும் இன்ஷா அல்லாஹ். 10 பண்பு உடையவர்களாக நாமும் இருந்தால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் பெறலாம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை வந்து பெறக்கூடியது, அதாவது இப்படிப்பட்ட ஒரு வசனத்தை பெறுவதற்கு காரணமாக இருந்த UmmuSalama ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தான் நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். சமத்துவம் கேட்ட இதுதான் நம்ம சொன்னோம். ஸோ இந்த சமத்துவம் அப்படின்றது தான் UmmuSalama ரலியல்லாஹு அன்ஹா கேட்டதாக நம்ம இந்த தலைப்புக்கு வந்து நம்ம டைட்டில் வச்சுருக்கோம், சமத்துவம் கேட்ட UmmuSalama ரலியல்லாஹு அன்ஹா. ஸோ அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நம்ம இவர்களுடைய தலைப்பை வந்து நம்ம முழுமையாக பார்த்துருக்கோம். ஸோ இந்த பதிவை நீங்களும் பார்த்து மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இதில் கூறப்பட்ட அனைத்து 10 விதமான பண்புகளையும் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக நம்ம முயற்சி செய்வோம். நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் என்ன பண்ணுவான், அதற்கான ஒரு வழியை வந்து ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்த சீரீஸில் வந்து நம்ம அடுத்த தலைப்பு வந்து மனவிலக்கை மாற்றியவர் அன்னை ஹவுலா பின் தவ்லபா அப்படின்றவங்கள பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஸோ இஸ்லாமிய வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய வரலாற்றின் நபி தோழியர்கள், நம்மை போன்ற பெண்களின் சிறப்பு, பெண்களின் பங்கு, ஈடுபாடு எப்படி இருந்தது அப்படின்றத ஒவ்வொரு பெண்களும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயமாக, முக்கியமான பதிவாக இந்த பதிவு இருக்குது. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் கேட்டு மற்றவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.